நீங்கள் தினமும் சூரியனை பார்க்குறீங்க, தண்ணீர் குடிக்கிறீங்க, கண்ணாடி முன்னாடி நின்று அடிக்கடி முகத்தை பார்க்குறீங்க. ஆனால் இதுக்குள்ள எவ்வளோ அறிவியல் ரகசியம் இருக்குது தெரியுமா? அது என்ன தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது இது மேஜிக் மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் அது மேஜிக்கும் இல்லை, மாயமும் இல்லைங்க. அது இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது நீங்களே உங்களை கேட்டுப்பீங்க, இவ்வளோ நம்ம கண்ணாடி தான் இருக்கு, நமக்கு தெரியாம போயிருச்சு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நம்மளாம் பார்த்துக்கிட்டு இருக்க சூரியன் இப்போ உண்மையிலே இல்லைங்க. அப்படி சொன்ன உடனே யாரெல்லாம் வெளியே போய் சூரியனை பார்த்துட்டு சூரியன் தான் இருக்கே நீ போய் சொல்ற அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உண்மையிலே ஒரு எட்டு நிமிஷம் பழமையான சூரியன் தான் அது. சூரியன் வந்து பூமிக்கு ஒளி வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் சராசரி ஆகுது. அதாவது சூரியன் ஏதாவது நனைஞ்சு வெடிச்சு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட நமக்கு ஒரு எட்டு நிமிஷம் கழிச்சு தான் தெரிய வரும் சூரியனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம வீடியோ கலெக்ட் பண்ணிருங்க. அடுத்த நம்ம பாட்டில் எந்த இடத்துல அடிபட்டாலும் வலிக்கும். ஆனால் ஒரு ஒரே ஒரு பாட்டில் மட்டும் அடிபட்டா வலிக்காதுங்க. அதுதான் மூளை. நான் சொல்றது உங்களுக்கு நம்ப முடியாத மாதிரி இருக்கானா, அதான் உண்மை. பிரெயினுக்கு வந்து பெயின் ரிசீவர்ஸ் கிடையாது. அதனாலே மூளைக்கு வலிக்கவே வலிக்காது என்ன ஆனாலும். அதனால தான் பிரெயினில் சர்ஜரி விடும்போது எந்த எந்த விளைவுமே அவங்க உணரவே மாட்டாங்க. அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், தலைவலி வருதுல்ல அது மூளையில தானே வரும் அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலே அது மூளையிலேருந்து வரது இல்லைங்க, பிளட் வெசல்ஸ் மசில்ஸ்லேருந்து வர்றதாங்க அந்த பெயினே. தலைவலிக்கு மூளைக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாதுங்க. உண்மையில உங்க உடம்போட கண்ட்ரோல் சென்டரான மூளை வந்து பெயினை அனுபவிக்கவே முடியாதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம உலகம் கலர்ஃபுல்லாக இல்லைங்க. உண்மையிலே நீங்க பார்க்குற சிவப்பு, பச்சை, நீலம் இது மாதிரி கலர்லாம் உலகத்துல இல்லைங்க. அது உண்மையிலே உங்க மூளை உருவாக்குற இல்யூஷன் தான் அது. உண்மையிலே ஒரு ஆப்ஜெக்ட்ஸ்க்கு கலர் இல்லை, அது லைட்டாக ரிஃப்ளெக்ட் பண்ணி அது உங்க மூளையோட சிக்னலுக்கு ரிட்டர்ன் அனுப்பி அதை உங்களை ரிட்டர்ன் நம்ப வைக்கும். நீங்க நம்பலனாலும் அதான் நெசம். ஒருவேளை உங்க பிரெயின் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த உலகத்துல கருப்பு இல்லை கூட இல்லை. இதான் நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்க குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா தண்ணி, அது ஒரு டைனோசர் குடிச்சிருந்தா நீங்க நம்புவீங்களா? இது சோக்கு இல்லைங்க. உண்மையில பூமியில உள்ள தண்ணி எல்லாம் புதிய தண்ணி இல்லை, பழைய தண்ணி தான். வாட்டர் ரீசைக்கிள்னா திரும்ப திரும்ப அதே தண்ணியை தான் ரீசைக்கிள் பண்ணி ரீசைக்கிள் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க குடிக்கிற தண்ணியில் இப்போ ஒரு ட்ராப் ஆச்சும் டைனோசர் இல்லை கிங்கு இல்லை புலி இது மாதிரி ஏதாவது ஒன்று குடிச்சிருக்காங்க கண்டிப்பா. ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்றதெல்லாம் உண்மையிலே கிடையாதுங்க. உண்மையிலே அதை மார்க்கெட்டிங்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. உண்மையிலே சயின்டிஃபிக்காக எதுவுமே சுத்தமான தண்ணீர் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. நீங்க டெய்லி கண்ணாடி பார்ப்பீங்க அப்படின்னா உண்மையிலே அது நீங்க இல்லைங்க, அது இன்னொருத்தர். உண்மையிலே நீங்க கண்ணாடி பார்க்கும்போது லெஃப்ட்ல தான் ரிவர்ஸ் பண்ணணும். டாப்ல இருந்து ரிவர்ஸ் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். லெஃப்ட்ல இருந்து ரிவர்ஸ் பண்ணா அது உங்களுக்கு தப்பா தெரியும். அதனால தான் போட்டோல வீடா தெரியுறீங்க. உங்களோட மத்தவங்க தான் உங்களை கரெக்டாக பார்க்குறாங்க. இந்த அந்த விஷயம் நீங்க தினமும் பார்க்குறதா நீங்க புரிஞ்சுக்கிறது தான் இல்லை, அதுதான் சயின்ஸ். நம்ம பார்க்குற அந்த உலகத்தில் எவ்வளோ டீப்பான விஷயம் நிறைய இருக்குது. இது மாதிரி விஷயங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நினைச்சிங்க அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி Channel subscribe பண்ணிக்கோங்க.